Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 1ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2025ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, திஸ்ஸ விகாரைக்கு தீர்வு என்ன? ஜனாதிபதியிடம் கஜேந்திரகுமார் எம்பி கேள்வி. ஜனாதிபதி கூறிக்கொள்ளும் மாற்றத்தில் வடக்கு மக்களும் இணைய வேண்டுமென்றால் தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு நடவடிக்கை எடுக்க முடியுமா என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கேள்வி எழுப்பியுள்ளார். யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் நேற்று இடம்பெற்றது. இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மேலும் தெரிவித்துள்ளதாவது, மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும், மக்கள் அந்த மாற்றத்தில் பங்கேற்க வேண்டும் என்று ஜனாதிபதி கூறுகின்றார். மாற்றத்தில் பங்கெடுக்க வடக்கு மக்கள் தயார். ஆனால் மக்களின் காணிகளை ஆக்கிரமித்து சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள விகாரை அகற்றுவதற்கு ஜனாதிபதி நடவடிக்கை எடுப்பாரா? விகாரைக்குரிய காணியில் விகாரை அமைந்திருந்தால் எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை. ஆனால் மக்களின் காணிகளை ஆக்கிரமித்துத்தான் விகாரை அமைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் பிரதேச மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் சுட்டிக்காட்டப்பட்டு இந்த சட்டவிரோத விகாரை அகற்றப்பட வேண்டும் என தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. ஆகவே இந்த சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு ஜனாதிபதி அனுரவின் ஆட்சி காலத்திலும் நடவடிக்கை இல்லையா? மாற்றம் என்பது மதத்துக்கும் அப்பாற்பட்டு வர வேண்டும். மதத்தை தாண்டி நீங்கள் செயற்படும் போதுதான் அது உண்மையான மாற்றமாக அமையும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, திஸ்ஸ விகாரை அகற்றப்படாது, குறுக்கே பாய்ந்து ஆளுநர் குத்துக்கரணம். தையிட்டி திஸ்ஸ விகாரை அகற்றப்படாது, அந்த விகாரையை அகற்றாமல் பிரச்சினைக்கு தீர்வு காண மாற்று நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று வடமாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்துள்ளார். மக்களின் காணிகளை ஆக்கிரமித்து சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள திஸ்ஸ விகாரை அகற்ற வேண்டும் என்று நேற்று நடைபெற்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வலியுறுத்தியுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் ஜனாதிபதி அனுரவிடம் கஜேந்திரகுமார் எம்பி கேள்விகளை அடுக்கிக் கொண்டிருந்த போது திஸ்ஸ விகாரை அகற்றப்படாது என்று ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்துள்ளார். மக்களின் காணிகளை ஆக்கிரமித்து விகாரை அமைக்கப்பட்டுள்ளது. ஆதலால் விகாரைக்குரிய காணிகளை மக்களுக்கு பகிர்ந்து கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் இருதரப்பு இணக்கப்பாடுகளையும் எட்டுவதற்கு நடவடிக்கைகள் மேற்கொண்டுள்ளோம் என்று ஆளுநர் மேலும் தெரிவித்துள்ளார். இதற்கு நாங்கள் மக்களுடன் நேரடி தொடர்பில் உள்ளோம். மக்கள் எங்களிடம் அவ்வாறு எந்த கருத்தையும் தெரிவிக்கவில்லை. நீங்கள் மக்களிடம் இன்னும் செல்ல வேண்டியுள்ளது என்று கஜேந்திரகுமார் பதிலடி கொடுத்தார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, பெருந்தலைவர் மாவைக்கு ஜனாதிபதி அனுர அஞ்சலி. யாழ்ப்பாணத்துக்கு நேற்று வருகை தந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தமிழரசுக் கட்சியின் பெருந்தலைவர் மாவை சேனாதிராஜாவுக்கு நேரில் சென்று அஞ்சலி செலுத்தியுள்ளார். இதன்போது மாவை சேனாதிராஜாவின் குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறிய அவர் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனுடனும் கலந்துரையாடினார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வடக்கில் மிக விரைவில் கைத்தொழில் பேட்டை, காங்கேசந்துறை, மாங்குளம், பரந்தன் ஆகிய பகுதிகளில் விரைவில் கைத்தொழில் பேட்டைகளை அமைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று ஜனாதிபதி அன்ரோமான் சனாக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளதாவது, வடக்கின் முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம் ஆகிய மாவட்டங்களில் காங்கேசன்துறை, மாங்குளம், பரந்தன் ஆகிய பகுதிகளில் கைத்தொழில் பேட்டைகளை நிறுவுவதற்கு உள்ளோம். இதற்காக புலம்பெயர் தேசத்தவர்களின் நிதி பங்களிப்பையும் கோருகின்றோம். அவர்கள் இலங்கையில் முதலிடுவதற்கு முன்வர வேண்டும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அரசியல் கைதிகளுக்கு தெளிவான பதிலில்லை, மழுப்பினார் ஜனாதிபதி. ஜனாதிபதி அன்ரோமார் சுநாயக்க அரசியல் கைதிகளின் விடுதலை தொடர்பில் தெளிவான பதிலை வழங்காமல் மழுப்பி விட்டு சென்றுள்ளார். யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வைத்து நீண்ட காலமாக சிறைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகள் தொடர்பில் ஜனாதிபதி அன்ரோவின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது. சிறையில் உள்ள ஏனைய அரசியல் கைதிகள் விரைவாக விடுவிக்கப்பட வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா சுட்டிக்காட்டினார். எனினும் ஜனாதிபதி அனுர எந்த ஒரு தீர்க்கமான பதிலையும் வழங்கவில்லை. இந்த விடயங்கள் தொடர்பில் சட்ட ரீதியான அணுகுமுறைகளின் மூலம் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மட்டுமே ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இதன்போது எதிர்வரும் சுதந்திர தினத்தில் பொது மன்னிப்பு வழங்கி கைதிகளை விடுவிக்க வேண்டும் என்று ஜனாதிபதியிடம் குரலற்றவர்களின் குரல் அமைப்பால் சுட்டிக்காட்டப்பட்டது. ஆனால் அதற்கும் ஜனாதிபதியால் எந்த ஒரு காத்திரமான பதிலும் வழங்கப்படவில்லை என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, கேள்வி கணைகளால் அதிகாரிகளுக்கு கிடுக்குப்பிடி. ஜனாதிபதி அன்ரோமார் அரசநாயக்க யாழ்ப்பாணம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு வருகை தரும் போது சில பிரச்சனைகள் தொடர்பில் அறிந்தும் அவர் தொடர்பில் தயார்படுத்திக் கொண்டும் வருகை தந்தார். யாழ்ப்பாண மாவட்டத்தில் கசிப்பு காய்ச்சுவோர்கள் தொடர்பானவர்களின் விடயங்கள் போலீசாரால் கசிப்பு காய்ச்சுபவர்களிடம் வழங்கப்படுகின்றமை, வடமராட்சியில் தொலைத்தொடர்பு கேபிள்கள் அறுக்கப்படுகின்றமை, கச்சாயில் இடம்பெறும் மண்ணகழ்வு, போதைப்பொருள் குழுக்களின் அடாவடித்தனம், அச்சுவேலி தொண்டமனாறு பின்வீதி சேதமடைந்து காணப்படுகின்றமை, மருதங்கேணி இயக்கச்சி வீதி சேதமடைந்து காணப்படுகின்றமை உள்ளிட்ட விடயங்களை அறிந்து கொண்டே ஜனாதிபதி யாழ்ப்பாணத்தில் களமிறங்கினார். இதன்போது ஜனாதிபதி அனுர மேலும் தெரிவித்துள்ளதாவது, சட்டவிரோத போதைப்பொருள் பாவனையை கட்டுப்படுத்த வேண்டுமானால் போலீசார் பொதுமக்களின் மனதை வெல்ல வேண்டும். இதை ஏன் நான் கூறுகின்றேன் என்றால், சட்டவிரோத செயற்பாடுகள் தொடர்பில் பொதுமக்கள் போலீசாரிடம் முறையிடும் போது முறையிடுவோர் தொடர்பான தகவல்கள் சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபடுபவர்களுக்கு செல்கின்றது. இது தொடர்பில் ஜனாதிபதி செயலகத்திடம் முறைப்பாடுகள் முன்வைக்கப்பட்டுகின்றன என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, காணாமல் ஆக்கப்பட்டோர் விவகாரத்தை கொச்சைப்படுத்திய அர்ச்சுனா எம்பி. காணாமல் ஆக்கப்பட்டோருக்காக இழப்பீடு வழங்கப்பட வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா நேற்று கோரிக்கை விடுத்தார். யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் காணாமல் ஆக்கப்பட்டோர் விவகாரம் தொடர்பில் பிரஸ்தாபிக்கப்பட்ட போதே இந்த கோரிக்கையை நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா முன்வைத்தார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, 2009ஆம் ஆண்டு முதல் காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் வடக்கு கிழக்கு உள்ளிட்ட 8 மாவட்டங்களில் தமது உறவுகளுக்கு என்ன நடந்தது என நீதி கோரி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். எனவே அரசாங்கம் தேவையற்ற செலவுகளை குறைத்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என்றார். அதே சமயம் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்காக அரசாங்கம் இழப்பீடுகளை வழங்க முன்வந்த போதிலும் அவற்றை காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் ஏற்கவில்லை. உறவினர்களுக்கு என்ன நடந்தது என்பதை வெளிப்படுத்துமாறே போராடி வருகின்றனர். இவ்வாறு இருக்கையில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவின் கருத்து தமது போராட்டத்தை கொச்சைப்படுத்தும் வகையில் அமைந்துள்ளது என்று காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் தெரிவித்துள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, பொய் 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 சாவகச்சேரி மருத்துவமனையின் விவகாரம் தொடர்பில் ஜனாதிபதி அனுரவிடம் வடமாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நேற்று தவறான தகவலை வழங்கினார். சாவகச்சேரியில் அண்மையில் மருத்துவர் ஒருவர் இடமாற்றம் பெற்றுச் சென்றார். அவர் மாற்றலாகும் பட்சத்தில் ஏற்படும் வெற்றத்துக்கு பிறிதொருவர் நியமிக்கப்படாமல் அவர் விடுவிக்கப்பட்டமை சர்ச்சையாகியிருந்தது. இதனால் மருத்துவமனையில் ஏற்படும் பணி நெருக்கடி தொடர்பில் ஒருங்கிணைப்பு குழுவில் நேற்று பிரஸ்தாபிக்கப்பட்டது. இதன்போது சாவகச்சேரி மருத்துவமனையில் அவ்வாறு எந்த இடமாற்றமும் வழங்கப்படவில்லை என்றும் மருத்துவ நெருக்கடி இல்லை என்றும் வடமாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் சபையில் உண்மைக்கு மாறான தகவலை வெளியிட்டார். இதையடுத்து உடனடியாகவே அமைச்சர் பிமல் ரத்நாயக்க சுகாதார அமைச்சரை தொடர்பு கொண்டு விடயம் தொடர்பில் வினாவினார். இதன்போது மத்திய சுகாதார அமைச்சின் ஊடாக அல்லாமல் மாகாண சுகாதார கட்டமைப்பின் ஊடாகவே இடமாற்றம் வழங்கப்பட்டதாகவும் தமக்கு அது தொடர்பில் தெரியாது என்றும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவிடம் சுகாதார அமைச்சரால் தெரிவிக்கப்பட்டது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, வடக்குக்கு வரும் நிதியை ஏன் திருப்பி அனுப்புகிறீர்கள்? ஜாலில் அதிகாரிகளிடம் கேள்வி எழுப்பிய அனுர. போரால் பாதிக்கப்பட்ட வடக்கு மாகாண அபிவிருத்திக்காக நிதி ஒதுக்கப்படும் போது உரிய வகையில் செலவு செய்யாமல் மீண்டும் மத்திக்கு ஏன் திருப்பி அனுப்புகிறீர்கள் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்தில் நேற்று அதிகாரிகளை பார்த்து கேள்வி எழுப்பினார். யாழ் மாவட்ட செயலகத்தில் நேற்று நடைபெற்ற மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கலந்துரையாடலின் போது வீதி அபிவிருத்தி அதிகார சபை நிதி வேண்டும் என கோரிக்கை முன்வைத்த நிலையில் ஜனாதிபதி மேற்கண்டவாறு கேள்வியை முன்வைத்தார்.
மத்திய அரசால் வடக்கு மாகாண அபிவிருத்திக்காக பல்வேறு நிதி மூலங்கள் ஊடாக நிதி ஒதுக்கப்படுகின்றது. ஆனால் ஒதுக்கப்படும் நிதிகள் பலவும் செலவு செய்யப்படாமல் திருப்பி அனுப்பப்படும் நிலை காணப்படுகின்றது. இந்த மாகாணத்தில் பல்வேறு அபிவிருத்தி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டியுள்ளன. இருந்தபோதிலும் பல நிதிகள் திருப்பி அனுப்பப்படுகின்றன. வடமாகாணத்தில் உள்ளக வீதிகளை புனரமைப்பதற்கு எவ்வளவு நிதி வேண்டும் என்று ஜனாதிபதி இதன்போது கேள்வி எழுப்பினார். இதன்போது சம்பந்தப்பட்ட அதிகாரி விவரங்களை தெரியாது தடுமாறிய நிலையில் ஜனாதிபதி மீண்டும் வீதிகளை புனரமைப்பதற்கு எவ்வளவு நிதி வேண்டும் என சரியாக கூறுங்கள், ஏறக்குறைய என்று கதை கூற வேண்டாம் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, கடவுச்சீட்டு அலுவலகம் ஜாலில் அமைக்கப்படும், ஜனாதிபதி தெரிவிப்பு. யாழ்ப்பாணத்தில் கடவுச்சீட்டு அலுவலகம் அமைக்க உடன் நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் நேற்று நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். தற்போது வடக்கில் வவுனியாவில் மாத்திரம் கடவுச்சீட்டு அலுவலகம் காணப்படுகின்றது. இதனால் யாழ் மாவட்ட மக்கள் பெரிதும் அசௌகரியங்களை எதிர்நோக்குகின்றார்கள் என யாழ் மாவட்ட பிரதி அரசாங்க அதிபர் பிரதீபனால் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதற்கு உடன் நடவடிக்கை எடுக்கும் வகையில் விரைந்து யாழ்ப்பாணத்தில் கடவுச்சீட்டு அலுவலகம் திறக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வடக்கில் போலீஸ் மீது மக்களுக்கு நம்பிக்கை இல்லை, ஜாலில் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவிப்பு. வடக்கில் போலீசார் மீது பொதுமக்களுக்கு நம்பிக்கை இல்லை. கிளிநொச்சி, ராமநாதபுரம், வவுனியா, ஈச்சங்குளம் பகுதி போலீசாரின் செயற்பாடுகளால் போலீஸ் நிலையங்களை மூடுமாறு மக்கள் விரக்தியில் தன்னிடம் தெரிவித்ததாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தலைமையில் நேற்று வெள்ளிக்கிழமை நடைபெற்ற யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் யாழ்ப்பாணத்தில் போதைப்பொருள் வியாபாரம் உள்ளிட்ட சட்டவிரோத வியாபாரங்களை கட்டுப்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுப்பதில்லை என குற்றம் சாட்டியிருந்தார். அதன்போது கருத்து தெரிவித்த பிமல் ரத்நாயக்க, தான் ராமநாதபுரம், ஈச்சங்குளம் ஆகிய பகுதிகளுக்கு மக்கள் சந்திப்புக்கு சென்ற சமயம் அப்பகுதி மக்கள் போலீசாரின் விரும்பத்தகாத செயற்பாடுகளால் போலீசார் மீது நம்பிக்கை இழந்து விரக்தியில் உள்ளனர். சட்டவிரோத செயற்பாடுகள் தொடர்பில் போலீசாருக்கு அறிவித்தால் உடனேயே சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபடும் நபர்களுக்கு அந்த தகவல்கள் செல்கின்றன என தெரிவிக்கின்றனர். தமது பகுதியில் போலீஸ் நிலையம் இருந்தும் சட்டவிரோத செயற்பாடுகளை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் எதற்காக போலீஸ் நிலையம், அதனை மூடிவிடுங்கள் என என்னிடம் தெரிவித்தனர் என மேலும் தெரிவித்தார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, பாதுகாப்பற்ற நிலையில் ஜாலில் 33 புகையிரத கடவைகள் ஜனாதிபதியிடம் சுட்டிக்காட்டிய அரசாங்க அதிபர். யாழ்ப்பாணத்தில் 33 பாதுகாப்பற்ற புகையிரத கடவைகள் காணப்படுவதாக யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் பிரதீபன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டமானது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நேற்று இடம்பெற்றது.
இதன்போது கருத்து தெரிவிக்கையிலேயே அரசாங்க அதிபர் பிரதீபன் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் தெரிவிக்கையில், பிரதேச செயலக வாரியாக சாவகச்சேரியில் 14, நல்லூரில் 7, தெல்லிப்பளையில் 6, யாழ்ப்பாணத்தில் 3, உடுவிலில் 3 என 33 பாதுகாப்பற்ற புகையிரத கடவைகள் காணப்படுகின்றன. எனவே இந்த புகையிரத கடவைகளை பாதுகாப்பாக அமைத்து தர வேண்டும் என தெரிவித்தார். யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவர் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன், அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, பாராளுமன்ற உறுப்பினர்கள், வடமாகாண ஆளுநர் மற்றும் அரச நிறுவனங்களின் அதிகாரிகள் என பலரும் இதில் கலந்து கொண்டனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, 38 பேருந்துகள் பற்றாக்குறையாக உள்ளது, யாழ் மாவட்ட அரசு அதிபர் தெரிவிப்பு. யாழில் நேர அட்டவணைக்கேற்ப செயற்பட 38 புதிய பேருந்துகள் தேவையாக உள்ளது என மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் யாழ் அரசாங்க அதிபர் பிரதீபன் சுட்டிக்காட்டியுள்ளார். அந்த வகையில் யாழ் சாலைக்கு 23 பேருந்துகளும், பருத்தித்துறை சாலைக்கு 10 பேருந்துகளும், காரைநகர் சாலைக்கு 5 பேருந்துகளும் தேவையாக உள்ளன. எனவே இதனை நிவர்த்தி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அரசாங்க அதிபர் கோரிக்கை விடுத்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, வடக்கில் முதலீடு செய்ய புலம்பெயர் தமிழர் முன்வர வேண்டும், ஜாலில் இருந்து ஜனாதிபதி அழைப்பு. வடக்கு அபிவிருத்திக்கு விசேட கவனம், அரசியல் தலையீடு இன்றி ஆட்சேர்ப்பு. வடக்கு மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த யுத்தம் காரணமாக நாட்டை விட்டு வெளியேறிய இலங்கையர்களை முதலீடு செய்ய அழைப்பு விடுப்பதாக ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் நேற்று நடைபெற்ற யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, வடமாகாண மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் பரந்தன், மாங்குளம், காங்கேசன்துறை ஆகிய பகுதிகளில் 3 புதிய கைத்தொழில் வலயங்களை உருவாக்குவது குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இத்திட்டங்களில் யுத்தம் காரணமாக நாட்டை விட்டு வெளியேறிய இலங்கையர்களை முதலீடு செய்ய வேண்டும் என அழைப்பு விடுக்கின்றேன். வடக்கு மாகாணத்தின் மீது விசேட அக்கறை செலுத்தி அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுப்பது தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தி இருக்கின்றது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஜனாதிபதியின் யாழ் வருகையின் போது வேலையில்லா பட்டதாரிகள் கச்சேரியின் முன் கவனஈர்ப்பு போர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று யாழ்ப்பாணம் வருகை தந்து யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட நிலையில் வடமாகாண வேலையற்ற பட்டதாரிகள் யாழ் மாவட்ட செயலகத்தின் முன் நேற்று கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஏனேன் வீதிக்கும் புகையிரத கடவைக்கு அருகில் பட்டதாரிகள் ஒன்று கூடிய போது போலீசார் அவ்விடத்தில் கூட அனுமதிக்கவில்லை. இதன் காரணமாக பழைய பூங்காவிற்கு அருகில் ஒன்று கூடிய பட்டதாரிகள் அங்கு கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, பிரபாகரன் மண்ணில் அன்ரோவுக்கு மக்கள் அமோக வரவேற்பு. நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் விஜயம் செய்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வல்வெட்டித்துறையில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டிருந்தார். இதன்போது வல்வெட்டித்துறைக்கு சென்ற ஜனாதிபதியை மக்கள் பெரும் திரளாக கூடி அமோக வரவேற்பளித்தனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, முன்னாள் ஜனாதிபதிகள் நடிகர் கமல்ஹாசன் போன்று தசாவதாரம் எடுத்துள்ளனர்.
இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதிகள் நடிகர் கமலஹாசனின் தசாவதாரம் திரைப்படம் போன்று பல அவதாரங்களை எடுத்துள்ளனர். அதனால் தான் அவர்களுக்கு பல ஜனாதிபதி மாளிகைகள் தேவைப்பட்டுள்ளன என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நேற்று வெள்ளிக்கிழமை தென்மராட்சி மினிஸ்வில் கிராமத்தில் மக்களை சந்தித்து கலந்துரையாடிய போதே அவர் மேற்படி தெரிவித்திருந்தார். இது தொடர்பாக மேலும் அவர் கருத்து தெரிவிக்கையில், இதுவரை காலமும் நாட்டில் மக்களின் பணத்தை வீணடிக்கும் மற்றும் மக்களின் பணத்தை திருடும் அரசியலே இடம்பெற்றுள்ளது. காங்கேசன்துறையில் 29 ஏக்கர் நிலப்பரப்பில் ஜனாதிபதி மாளிகை ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி மாளிகை காங்கேசன்துறையில் மாத்திரமல்ல, நுவரெலியா, அனுராதபுரம், மகியங்கனை, கதிர்காமம், கொழும்பு, கண்டி ஆகிய இடங்களிலும் ஜனாதிபதி மாளிகைகள் உள்ளன. எமது நாட்டின் முன்னாள் ஜனாதிபதிகள் கமல்ஹாசனின் தசாவதாரம் படம் போன்று தசாவதாரம் எடுத்துள்ளனர். அதனால் தான் இத்தனை ஜனாதிபதி மாளிகைகள் தேவைப்பட்டுள்ளன என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, திட்டத்தை முன்வையுங்கள், மாளிகையை தருகின்றேன். யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள ஜனாதிபதி மாளிகையை பயன்படுத்தும் சரியான ஒரு திட்டத்தை முன்வையுங்கள், அதனை உங்களிடமே ஒப்படைத்து விடுகின்றேன் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நேற்று வெள்ளிக்கிழமை யாழ் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை தலைமையேற்று நடத்திய போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வலிகாமம் வடக்கில் அமைந்துள்ள ஜனாதிபதி மாளிகை எனக்கு வேண்டாம், இது இங்குள்ள மக்களுக்கு பயன்படுத்தப்பட வேண்டும் என்பதே எனது விருப்பம். யாழ்ப்பாண பல்கலைக்கழகமோ அல்லது சுற்றுலாத்துறையோ சரியான திட்டம் ஒன்றை முன்வையுங்கள், அதனை உங்களுக்கு தந்து விடுகின்றேன் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, 9000 வெற்றிடங்கள், தமிழ் போலீஸ் சேவையில் இணைய முன்வாருங்கள், போலீஸ் திணைக்களத்தில் அதிகளவான வேலைவாய்ப்புகள் உள்ளது, தமிழ் இளைஞர்கள் யுவதிகள் போலீஸ் சேவையில் இணைய முன்வர வேண்டும். நேற்று வெள்ளிக்கிழமை ஜனாதிபதி தலைமையில் இடம்பெற்ற யாழ் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதன்போது அவர் மேலும் குறிப்பிடுகையில், தமிழ் மொழி மூல போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கான வெற்றிடங்கள் காணப்படுகின்றன. அதனால் போலீஸ் வேலைக்கு இளையோர் இணைய முன்வர வேண்டும். தமிழ் இளைஞர் யுவதிகள் போலீஸ் சேவையில் இணைய வந்தால் 9000 பேர் வரை ஆட்சேர்ப்பு செய்ய நடவடிக்கை எடுக்க முடியும். அதற்கு தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இளையோரை போலீஸ் வேலையில் இணைய ஊக்கப்படுத்த வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.